இந்த ஜாயிண்ட்ல வலிக்குதுன்னு வைங்க, அதே இந்த கையிலையும் கட்டை விரல்ல அதே ஜாயிண்ட்ல வலி வந்தால் அப்படி வாயை திறக்கும் போது இங்கே வலிக்கும். சமயத்தில் சிலருக்கு கையில் அங்கங்கே லேசாக ஏதாவது டாட்ஸ் தெரிய தென்படும், முடி அதிகமாக கொட்டும். ஸோ இதெல்லாம் இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸுடைய அறிகுறிகள். இப்போ இந்த ரிப்போர்ட்ஸில் கூட சமயத்தில் சில பேருக்கு ஏமாத்திரும், எல்லாம் நெகட்டிவாக இருக்கும். இப்போ அடுத்து என்ன பண்ணுன்னா உள்ளுக்குள்ள lungs அங்கே தழும்புகளை ஓட்டைகளை உருவாக்கிவிடும்,
அப்படியே ஆளையே முடக்கி போட்டு.
முடக்கிறோம், முடக்கி ஆலோசி கீழே குறையும். கல்யாணத்துக்கு யாரெல்லாம் ரெடியாக இருக்கீங்களோ, ஆ கல்யாணத்துக்கு ஒரு வருஷம் இருக்குது, ஆறு மாதம் இருக்குது, மூணு மாதம் இருக்குது, அடுத்த மாதம் கல்யாணம் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு பதினெட்டு நாள் உங்களுடைய வாரிசு வாரிசு தொடர் இருக்கு பாருங்க, வம்ச தொடர், அந்த வம்ச தொடருக்கான நோயற்ற வாழ்வை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இது. இது போகர் சித்தருடைய வழிகாட்டுதல்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். ஏஎல்பியில படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
ஸ்ரீபோகரின் sugaliya rheumatoid arthritis, psoriatic arthritis, psoriasis முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு triple nine four seven two four one two three.
இன்னைக்கு நான் காலையில வந்திருந்தப்போ ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க சார். வந்துட்டு நாலு வருஷமா முடக்குவாதம் இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் உங்கள்கிட்ட பேசிட்டு சொல்லியிருந்தீங்க, நுரையீரல்லாம் ஹோல் வர ஸ்டார்ட் ஆயிருக்கும், நீங்க கவனமா இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு உடனே வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க ரிப்போர்ட்ஸும் அதை தான் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணுது. நீங்க திரும்பவும் ஒரு டெஸ்ட்டும் எடுக்க சொல்லியிருக்கீங்க. அப்படி வர நாலு வருஷமா பாதிக்கப்பட்ட அந்த பேஷண்ட்டுக்கே நீங்க சொல்ற விஷயம் வந்து எவ்வளவு சீரியஸா இருக்குங்கிறது புரிய மாட்டேது.
ஆமாம்,
நீங்களே ரொம்ப நேரம் விளக்கி தான் அதை சொன்னீங்க. அப்படின்னு இருக்கப்ப அது ஆரம்ப நிலையில இருக்கவங்களுக்கோ இல்ல அது இல்லாத மத்தவங்களுக்கோ புரியுறது வந்து ரொம்ப கஷ்டம். அதை எப்படி சார் சமாளிக்கிறீங்க?
சூப்பர் சார், அருமையாக சொன்னீங்க சார். இதை கரெக்ட், இது எல்லாரும் நல்லா உள்வாங்கிக் கொள்ளணும். இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அப்படிங்கிறதுக்கு தமிழில் தன் உடல் தாக்கு நோய், தன் எதிர்ப்பு நோய் அப்படின்னு சொல்லி, ரைட்டு. இது இது அந்த டெக்னிக்கெல்லாம் என்னங்கிறது நான் பிறகு சொல்கிறேன். முதல்ல எங்கேனும் ஒரு வலி தோன்றும், அவ்வளோதான், சரியா? இப்போ உதாரணத்துக்கு எனக்கு கட்ட விரல்ல இந்த ஜாயிண்ட் இந்த ஜாயிண்ட்ல வலிக்குதுன்னு வைங்க, அதே இந்த கையிலையும் கட்ட விரல்ல அதே ஜாயிண்ட்ல வலி வந்தால் இது ஆட்டோ இம்யூன் டிசீஸாக இருக்கலாம் அப்படின்னு உஷாராயிருந்தோம் அப்பயே, ரைட் தானே? இப்போ இதுக்கு பிளட்டில் வந்துட்டு என்னென்ன ரொமட்டாலஜியில் நமக்கு நமக்கு டெஸ்ட்டு தேவைப்படும்னா E S R, C R P, R A factor, A S O titre, அப்புறம் ஆன்டி சிசிபி, அப்புறம் ஏஎன்ஏ, ஆன்டி நியூக்ளியர் ஆன்டிபாடி, இது போன்ற பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ் நமக்கு தேவைப்படும். எல்லாம் தேவைன்னு அவ- அவசியம் இல்லை. நம்ம பார்த்தோம்னா இது இது தேவைப்படும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்குவோம். ஸோ நம்ம என்ன சொல்றோம்னா, இப்போ இந்த ரிப்போர்ட்ஸில் கூட சமயத்தில் சில பேருக்கு ஏமாத்திரும். எல்லாம் நெகட்டிவாக இருக்கும், ஆனால் சிம்டம்ஸ் பூரா
இன்னைக்கு வந்தவங்களுக்கு கூட ஆர்ஏ ஃபேக்டர் வந்து நெகட்டிவா தான் இருந்துச்சு.
ஆ ஜீரோ நெகட்டிவ் ஆர்ஏ ஃபேக்டர்னு பேர் அதுக்கு பேர். சரி, ஃபர்ஸ்ட் அந்த போல பெயினை உண்டாக்கும். இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, ஆ இப்போ இப்போதைக்கு உலக மருத்துவம் நம்புறது மரு ஆங்கில ஆங்கில மருத்துவத்தை, அதில் உள்ள ம், வீரிய மருந்துகளை அது சப்ரஸ், நோயின் தாக்கத்தை உங்க மூளை உணரா வண்ணம் தடுத்து வச்சிருக்கும்.
நீங்க தான் சொல்லணும்.
நீங்க துன்புறாம இருப்பீங்க, வலியே கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும், அவ்வளவுதான்.
ஆ
ஆனால் உள்ளு
ஆனா அது மாத்திரையை விட்டுட்டா திரும்ப அதிகமாயிரும்.
இல்ல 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 உள்ளுக்குள்ள இதோட வேலை பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். உள்ளுக்குள்ள என்ன வேலை நடக்கும்னா, ஃபர்ஸ்ட் இந்த ஜாயிண்ட் பெயின்ஸ் மட்டும் இல்ல, அடுத்த கட்டம் டிஃபார்மிட் ஆகும், அது ஒண்ணும் இல்லை. அதுக்கு அடுத்த கட்டம் இங்க பாருங்க, இந்த ஜா அப்படி வாயை திறக்கும் போது இங்க வலிக்கும் சமயத்துல. சிலருக்கு சிலருக்கு ஒரு சைடு கண்ணை மூடி கண்ணை ஒரு அ, அப்படியே ஒரு திரை வந்துட்டு போகும், மறைச்சிட்டு போறது மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. அஹ் சிலருக்கு கையில் அங்கங்கே லேசாக ஏதாவது டாட்ஸ் தெரிய தென்படும், முடி அதிகமாக கொட்டும். ஸோ இதெல்லாம் இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸினுடைய அறிகுறிகள். இப்போ அடுத்து என்ன பண்ணுன்னா, உள்ளுக்குள்ள lungs அங்கே தழும்புகளை ஓட்டைகளை உருவாக்கிவிடும். அப்போ என்ன ஆகும்னா, நாலு ஸ்டெப்பு படி ஏறுனா மூச்சு வாங்கும். சராசரி எல்லாருக்கும் கூட வாங்கலாம், ஒரு சராசரியை விட கொஞ்சம் அப்நார்மலாக வாங்கும். அப்போது அது அடுத்த இந்த ரொமட்டாய்டு இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸு அடுத்த கட்டத்தை நோக்கி ப ப்ரொமோட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம், இன்னும் சீரியஸ் ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ lungs இல் பாதிப்பை உண்டாக்கணுன்னு திரும்ப என்ன பண்ணும், கண்ணுக்கு வரும். இந்த இங்கே ஒரு வலியை உண்டாக்கும், ஒரு இறுக்கத்தை உண்டாக்கும், கண்ணை லேசாக ஒரு செகண்ட் மறைச்சிட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் உண்டாக்கும். திரும்ப கீழே போய் ஹார்ட்டில் ஒரு பத்து பர்சன்ட் ஒரு வலிமையை குறைக்கும், இதயத்தினுடைய வலிமையை குறைக்கும். திரும்ப லிவருக்கு, கிட்னிக்கு இதெல்லாம் பாதிப்பை உண்டாக்கும். திரும்ப மீண்டும் அடுத்த ரவுண்டுக்கு திரும்பவும் lungs உக்கு வரும். ஸோ நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு பத்து பத்து பர்சன்ட் அங்கங்கே வந்துட்டு குறைச்சிக்கிட்டே வரும். அப் முடக்கிறோம், முடக்கி ஆலோசி கீழே குறை முடிச்சு விட்ரும்.
அப்படியே ஆளையே முடக்கி போட்டு.
ஸோ இதுதான் முடக்குவாதத்தினுடைய விஷயம். இது நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த தீவிரத்தை. நீங்கள் மருந்து மாத்திரை வலி ஃபஸ்ட்டு என்ன நினைப்பீங்க, வலிக்குது, சரி நீங்கள் சாப்பிட்ற மருந்து மாத்திரை இந்த வலியை சப்ரஸ் பண்ணுது, என்னது குறைச்சி வச்சிருக்கு. மூளை உணர், இப்போ இந்த கோளாறெல்லாம் மூளை வலியா உணருது. இப்போ நீங்க சாப்பிட்ற மருந்து மாத்திரை என்ன பண்ணுது, மூளை மரத்து போகும், பெயின் கில்லர். மூளை மரத்து போச்சா என்ன ஆகும், இந்த வலியை உணரும் திறனை மூளை தற்காலிகமாக இழந்துரும். அப்ப வலி இல்லாதது போல தோணும். ஆனா உள்ளுக்குள்ள rajauruppugal பலவீனமாகிட்டு இருக்கிறது நாம் அறியா நம்ம அறியாமல் அது ஒரு பக்கம் பறி போயிட்டே இருக்கும். lungs இல், ஹார்ட்டில், லிவரில், கிட்னியில்.
இதை விஞ்ஞான மருத்துவமே ஒத்துக்கிற விஷயம்தான். அப்போ இதை உடனடியாக தடுத்து நிறுத்தி அவற்றை எல்லாம் இழந்ததை எல்லாம் ஈடு செஞ்சு detox பண்ணி மீண்டும் அதை வலிமையை உண்டாக்க முடியுமானா பண்ணிடலாம்,
அந்த நுரையீரல்ல இருக்க தழும்புகளையும் சரி பண்ணும்.
சரி பண்ணிடலாம், எல்லாமே சரி பண்ணிடலாம்.
ஓ,
ஆமாம், அதுக்கு டக்குன்னு உஷாராயிடணும். ரைட் தானே? இதற்கு கடும் பத்தியம், இதில் உள்ள வந்த மைனஸ் இதில் ப்ளஸ் எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டோமே, மைனஸ் கடும் பத்தியம். ஆமாம், மூணு வேளை கஞ்சி தான் குடிக்கணும். அது இங்கேயே கொடுத்துருவோம். கஞ்சியில் கொஞ்சம் மருந்து கலந்து கூட கொடுப்போம் சமயத்தில். காலையில் டிஃபன் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மூலிகை மருந்து தான். அந்த மூலிகையை தான் அந்த கீரை அதில் ஒரு மூணு ஜூ ஜூஸ் பிழிஞ்சு விட்டுருப்போம், அதை சமைச்சு கொடுப்போம் வெறும் மூலிகையை. அதைத்தான் சாப்பிடணும் காலைல டிஃபனா. ஆமாம், ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு பிறகு வயிறு சுத்தமாயிரும். திரும்ப தண்ணி குடிக்க சொல்லுவோம், வெந்நீர். வெந்நீரை குடிக்க குடிக்க வெந்நீரே பியூர் வாட்டரே வெளியில் போக ஆரம்பிக்கும். அப்போதான் இந்த பிளட்ல உள்ள டாக்ஸினை பூரா உறிஞ்சி வெளியேற்றும். அடுத்த நாள் மூலிகை சாறு பூசி ஒத்தரம் கொடுப்போம் ஒவ்வொரு ஜாயின்லையும். அப்போ அந்தந்த ஜாயின்ல உள்ள லெகமெண்ட் கார்டிலேஜஸ் எல்லாம் detox ஆகிட்டு ரெஜுவினேட் ஆகும். ஸோ இது இது ஒரு நாள் ஆல்டர்னேட்டிவ் டேஸில் இந்த ட்ரீட்மெண்ட் கண்டினியூவாக மூணு மாதம் போகும். சரிதானே? அப்போது இது மூணு மாசத்துல ரெண்டு மாசத்துல குணமாயிடும். அங்கிட்டு ஒரு மாதம் ஸ்ட்ரென்த் அண்ட் பீரியட் ட்ரீட்மெண்ட் அதையும் முடிச்சாச்சுன்னா திரும்ப லைஃப் டைமில் இந்த கோளாறு வராது சார்.
இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருந்த வீடியோக்கள்ல சொல்லியிருந்தீங்க, இது பாரம்பரியமா வர நோய், தலைமுறை தலைமுறையா வர நோய் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ எனக்கு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாமே, இப்ப எங்க தாத்தாவுக்கு அது இருந்த மாதிரி இல்லாம இருக்கலாம், எங்க அப்பாவுக்கும் இல்லாம இருக்கலாம், எனக்கும் இல்லாம இருக்கலாம். ஆனா என் பையனுக்கு இல்லாம இருக்கும், அவன் வாழ்நாள் முழுக்க நல்லா இருப்பான் அப்படிங்கிறத நான் உறுதியா சொல்ல முடியும்.
பேர் எனக்கு வர அருமையாக கேட்டீங்க, சிறப்பு சிறப்பு. ஏழு தலைமுறை கொண்டது தான் அந்த பிராரப்த கர்ம பதிவு. சரிதானே? ஏழாவது தாத்தாவுலேருந்து இடையில ஆறு தாத்தாவுக்கு இல்லாமல் க ஏழாவது பேரனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கா சார்? ஆ ஓ,
அதான் பிராரப்த கர்ம பதிவுன்னு சொல்கிறோம். ஸோ அது நீங்கள் இப்போ என்ன சொல்கிறீங்கன்னா, இது இப்போ இந்த இப்படி பாரம்பரிய வியாதின்னு சொல்கிறீங்க. என் தாத்தாவுக்கு இல்லை, எங்கள் அப்பாவுக்கு இல்லை, எனக்கு இல்லை, என் பையனுக்கு கூட இல்லை, என் பேர பிள்ளைக்கு வர வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறீங்க. முன்னாடி முன்னாடி இருந்ததா இல்லையான்னு தெரியல.
அதை நான் நிறுத்த முடியுமா? ஆமா,
ஆ அதுக்கு என்ன செய்யணும்னாக்க, கல்யாணம் ஆகுறதுக்கு தயவுசெய்து நான் சொல்றது கேளுங்க. நான் இப்போ ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது இருக்கு இல்லை அதெல்லாம் விடுங்க. கல்யாணத்துக்கு யாரெல்லாம் ரெடியாக இருக்கீங்களோ, ஆ கல்யாணத்துக்கு ஒரு வருஷம் இருக்குது, ஆறு மாதம் இருக்குது, மூணு மாதம் இருக்குது, அடுத்த மாதம் கல்யாணம் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு பதினெட்டு நாள். அது இப்போ எங்க எனக்கு இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் கல்யாணம், பரவாயில்ல, இப்போயே பதினெட்டு நாள் வந்து வந்து வேலையை முடிச்சுட்டு போயிடலாம். அடுத்த மாதம் கல்யாணங்க, நாளைக்கே வந்துருக்க பத்து பதினெட்டு நாள் முடிச்சுட்டு போயிடுங்க. இந்த பதினெட்டு நாள் கோர்ஸ் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த பதினெட்டு நாள் கோர்ஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாங்கன்னா குழந்தைகள் தெய்வ அருள் பெற்ற குழந்தையாக பிறக்கும். அவ்வளோதான். இறை அருள் பெற்ற குழந்தையாக பிறக்கும். ஏன்னா பியூராக இருக்கும்,
இறையருள்ங்கிறது ரொம்ப ஆரோக்கியமா பிறக்கும்.
ஆரோக்கியமாக, எல்லா வகையிலையும் எல்லா வகையிலையும் ஆரோக்கியமாக புனிதமாக. ஏதாவது உள்ளுக்குள்ள நெகட்டிவ் இருந்தால் தானே அது பாவியாக இருக்குது, எல்லாமே பாசிட்டிவாக. ம் இப்போ என்ன, இப்போ இந்த எயிட்டீன் டேஸில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்க, அவங்களுக்கு முதல்ல வந்துட்டு பிளட்டை டீ detox பண்ணுறோம். பிளட்டு detox detox பண்ணிவிட்டு அப்புறம் rajauruppugal எது, இந்த இதயம், நுரையீரல், கல்லீரல், கிட்னி, மூளையை விட்டுருங்க, மூளைக்கு ஒன்றும் பண்ணுறதில்ல. இந்த நான்கு உறுப்புகளையும் detox பண்ணி ஸ்ட்ராங் பண்ணுறோம். ஒவ்வொரு ஜாயிண்டையும் ஸ்ட்ராங் பண்ணுறோம். ஒவ்வொரு ஜாயிண்டில் உள்ள லெகமெண்ட் கார்டிலேஜஸ் எல்லாம் ரெஜுவினேட் பண்ணுறோம். இதுக்கு பதினெட்டு நாள் கோர்ஸ். ம் இந்த பதினெட்டு நாளில் உள்ளுக்கு மருந்து சாப்பிட்டு பிளட்டை பியூரிஃபை பண்ணிடுறோம். டெய்லியும் மருந்து சாப்பிட்டு இந்த பதினெட்டு நாள்லேயும் இடையில கண்டிப்பாக ஒரு நாலு நாலு அஞ்சு முறையாவது ஸ்டொமக் வாஷ் இருக்கும். ஸோ பிளட்டெல்லாம் பியூரிஃபை, உடம்பும் பியூரிஃபை இருக்கும், எல்லாமே detox ஆகி ரெஜுவினேட்டில் இருக்கும். ஸோ அவங்களுக்கு பிராரப்த கர்ம பதிவு இருந்தால் இருந்தால் கூட அது கூட இங்கே எரேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நைன்டி பர்சன்ட் டென் பர்சன்ட் இருந்தாக்க அது சொல்ல முடியாது. ஒரு நைன்டி பர்சன்ட் அவங்களுக்கான வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. ம் அது இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, கல்யாணத்துக்கு இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலங்க, என் வீட்டில் ஒரு பையன் இருக்கான், இன்னும் கல்யாணம் பண்ணல, என் வீட்டில் பொண்ணு இருக்குது அப்படின்னு அவங்கள பொண்ணு இருந்தால் அழைச்சி கொண்டாந்து வச்சுட்டு ஒரு பதினெட்டு நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்து அழைச்சிட்டு போங்க. உங்கள் வீட்டில் பையன் இருந்தால் கொண்டு வந்து ஒரு பதினெட்டு நாள் தங்க வச்சு அழைச்சிட்டு போங்க. இந்த பதினெட்டு நாள் ட்ரீட்மெண்ட்டுங்கிறது உங்களுடைய வாரிசு வாரிசு தொடர் இருக்கு பாருங்க, வம்ச தொடர், அந்த வம்ச தொடருக்கான நோயற்ற வாழ்வை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இது. இது போகர் சித்தருடைய வழிகாட்டுதல். சரிதானே? ஓகே,
சார், இப்போ போன மாதம் வந்து டெங்கு நிறையா பரவிட்டு இருந்துச்சு. நவீன மருத்துவத்தில் டெங்கு டெங்குக்கு நேரடி சிகிச்சை எதுவும் இல்லை. அவங்க காய்ச்சல் வந்தால் காய்ச்சலுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, ரத்த அணுக்கள் குறைஞ்சா அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, வெள்ளை அணுக்கள் குறைஞ்சா அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. உடம்பு தான் தானே அதை வந்து சரி செஞ்சுக்கணும். இப்போ வந்து mudakkuvatham பற்றி நம்ம பேசுகிறப்பையும் சரி, இந்த சொரியாசிஸ் ஆர்த்ரைட்டிஸ் பற்றி பேசும்போதும் சரி, நவீன மருத்துவம் கிட்டத்தட்ட அதையே தான் சொல்லுது. நான் வலியை குறைக்கிறேன், ஆனால் என்னால் இதை முழுமையாக சரி பண்ண முடியாது அப்படிங்கிறத தான் சொல்லுது. ஆனால் சித்த மருத்துவத்தில் இல்லைன்னா பாரம்பரிய மருத்துவத்தில் இந்த மாதிரி பல நோய்களுக்கு நேரடி தீர்வே இருக்குல்ல. அப்ப ஏன் மக்கள் வந்து நேரடியாக இங்கே வரமாட்டாங்க?
அதுதான் சொல்கிறேனே, அதில் ஒரு அந்த வாழ்க்கைக்கு, அன்றாட வாழ்க்கைக்கு தொந்தரவு இல்லாமல் நேராக போகிறோம், ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுறோம், ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறோம், ஒரு சலைன் போட்டுக்கிறோம், ஒரு மாதத்துக்கான மருந்தை கட்டி கொடுத்துருவாங்க, வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன். தினந்தோறும் மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு இப்படி ஓடுது. ஸோ நம்ம அப்படி இல்லை, நான் பர்மனெண்ட்டாக க்யூர் பண்ணுறேன், தங்கிருங்க பதினெட்டு நாள், மூணு மாதம் இங்கே தங்கிரு, மொத்தமாக குணமாக்குறேன் திரும்ப அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது அவங்களுக்கு ஆசை இருந்தாலும் விருப்பம் இருந்தாலும் அவர்களுடைய அந்த வாழ்வி அந்த சூழ்நிலை அவர்களை வந்துட்டு அதை அனுமதிக்கிறது இல்லை. ஒன்று, நீங்கள் நீங்கள் கேட்க வந்ததில் ஒரு நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, வியாதி நான் குணம், டெங்கு அதை நான் குணமாக்க முடியாது, அதை நான் சப்ரஸ் பண்ணி குறைச்சி வச்சுருக்கேன். இந்த உடம்பு அந்த தகவமைப்பு, உடலியல் தகவமைப்பின்படி ஒரு பதினெட்டு இருபது நாளில் அது தகவமைச்சிக்குது, வீரியம் பெற்றுடுது நம்முடைய வெள்ளை அணுக்கள். அப்போ தானாகவே சரி பண்ணிக்குது. தானாக சரியாகிற வரைக்கும் அதோடைய வீரியத்தை குறைச்சி வைக்கிறேன். இதுதான் இங்கே அலோபதி ட்ரீட்மெண்ட்டு அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்களே, அப்போது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. ஆமாம், ஆனால் இந்த முடக்குவாதம் அப்படி சப்ரஸ் பண்ணால் அந்த உடலியல் தகவமைப்பு படி வீரியம் பெற்று குணமாக வாய்ப்பு இருக்கா, இயல்பாக கேளுங்களேன் அப்படின்னு கூட நினைக்கலாம். வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வீரியம் பெற்று அந்த என்ன சொல்கிறது, அந்த உடலியல் தகவமைப்பு படி அந்த உடம்பு வீரிய எப்படி சொல்கிறது, நோய் எதிர்ப்பாற்றல் அதிகமாக ஆன்டிபாடியை ரெக்கவர் பண்ணிக்கிறதுக்கு வெள்ளை அணுக்கள் தான். இப்போ அந்த வெள்ளை அணுக்கள் தான் ரெண்டாக உடஞ்சி சிற்றுலினா மாதிரி கெட்டு போச்சு, அதுதானே எதிர்க்குது. இப்போ வெள்ளை அணுக்கள் தான் உள்ளே கெட்டு போய் கிடக்க. ஸோ அதனால் இதை நம்ம க்யூர் பண்ணி தான் தீரணும்.
நவீன மருத்துவம் சில நோய்களுக்கு வந்து சப்ரஸ் பண்றதோ, திரும்ப உடம்பு வந்து அதுவா முன்னேறி வர வரைக்கும் அந்த நோயை கட்டுப்படுத்தி வைக்கிறதோ, இந்த மாதிரியான காரியங்கள் வந்து நிறைய நோய்களுக்கு செய்யுதுல்ல சார். ஆனா சித்த மருத்துவமோ பாரம்பரிய மருத்துவங்களோ அதுக்கு வந்து முற்றிலுமா குணப்படுத்துது.
முற்றிலுமாக குணமாயிடும்.
நேரடியான அந்த இப்போ நீங்க முடக்குவாதம்னா நேரடியா முடக்குவாதத்துக்கு தான் சிகிச்சை தரீங்களே தவிர உடம்பு சரி பண்ணிரும், நான் அதுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சப்போர்ட்டிவ் மெடிசன் நீங்க கொடுக்கறதில்ல.
ஆமாம் ஆமாம்,
நேரடியா நோயைத்தான் கண்டறிஞ்சு அதையே குறி வச்சுதான் குணமாக்குறீங்க.
குணமாக்கிடுவோம். ஆமாம் ஆ ஆமாம்,
ஸோ அப்படிங்கிறப்ப மக்கள் நேரடியா இங்கேயே வந்துடலாமே.
வர வைங்க வர வைங்க. அப்படி வந்த அப்படி வந்தால் அப்படி வந்தால் பாரதியார் சொன்ன மாதிரி தான், ஒளி படைத்த கண்ணினாய் வா வானார்.
ஆஹ் நான் என்ன நினைக்கிறேன்னா ம்
அந்த தீட்சண்யம் மிகுந்த அறிவு, தீட்சண்யம் மிகுந்த கண் இருக்கணும் ஒவ்வொரு குழந்தைக்கும். அவங்கெல்லாம் என்கிட்ட வாங்க. விவேகானந்தர் சொன்னார், நூறு இளைஞர்களை கொடுங்கள், பாரதத்தை வல்லமையாக்க ஆக்குகிறேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் ஒளி படைத்த கண்ணினாய் வான்னு இவர் கூப்பிட்டார்? என்னன்னா நோயற்ற ஆரோக்கியமான உடம்பு வேணும், சரிதானே?
அதுதானே பிரதானம்.
அதானே பிரதானம். இங்கே வந்தா நீங்க ஒரு வியாதிக்காக இங்கே வந்து குணமாயிட்டு போனீங்கன்னா வேறு எந்த வியாதியும் வராம கூட போயிடும். ஸோ அப்படிப்பட்ட நிறைய தத்துவ தாத்பரியங்களை உள்ளடக்கிய ஒரு மருத்துவ முறை தான் இது. என்ன ஒன்று, வந்தால் கொஞ்சம் காலம் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போகணும், அதுதான் இதுல ஒரு விஷயம். அந்த சப்ரஸ் வேலை இல்லாமல் முழுமையாக குணமாக்கணும். இதைத்தான் தெய்வ புலவர் வள்ளுவர் கூட சொல்றாரு, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச்சைகள். ஸோ இதில் என்ன அவர் சொல்றாரு, இவர் என்ன சொல்ல வர்றாரு? நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச்சைகள். நல்லா கவனிச்சிங்க. இதை வச்சு ஒரு பெரிய விஷயமே இருக்கு.
அப்ப மக்கள் தான் சிரமம் பார்க்காம வந்து அவங்கள குணப்படுத்திக்கிட்டு போகணும்.
ஆமாம் ஆமாம்.
ம்.